லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2492வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியுடைய 7வது பாசுரம் 1041வது பெரிய திருமொழி பாசுரம். இது ராமாவதாரத்தை பற்றி பேசுகிற பாசுரம். மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம என்று 6 அவதாரங்களை அனுபவித்தவர் 7வது அவதாரமாக ராமாவதாரத்தை அனுபவிக்கிறார். இந்த பாசுரத்திலே முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமே பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ 1041வது பெரிய திருமொழி பாசுரம். இலைமலி பள்ளி எய்தி இது மாயம் என்ன இனம் ஆய மான்பின் எழு சேர் அலைமலி வேல் கணானை அகழ்விப்பர்க்கு ஓருரு ஆய மாயனை மானை அமையா கொலைமலி எய்து வித்த கொடியோன் இலங்கை கொடியாக வென்றி அமருள் சிலைமலி செஞ்சரங்கள் செலவுய்த்த நங்கள் திருமால் நமக்கு ஓர் அரணே. இலைமலி பள்ளி எய்து என்றால் பர்ணசாலை அருகே ராமனும் சீதையும் லக்குவணனும் இருக்கிறார்கள். அப்போது அந்த பர்ணசாலை வழியாக அவர்கள் இருக்கிற இடம் வழியாக ஒரு அழகான மான், அந்த போல மானை இது வரைக்கும் யாருமே பார்த்திருக்க முடியாத மான், செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செல்வியான பிராட்டியே அதை பார்த்து மயங்குகிறாள் என்றால் அதனுடைய அழகு எப்படி இருந்திருக்கும். அப்படிப்பட்ட மான்.
அந்த மான் எப்படி இருக்கிறது என்றால் அலைமலி வேல் கணாலை என்றால் அவருடைய கண்ணை பார்த்தாலே அம்பு போல் இருக்குமாம். அப்படி அழகான திருக்கண்ணுடைய பிராட்டினை பிரிப்பதற்காக, யாரிடமிருந்து? ராமனிடமிருந்து பிரிப்பதற்காக மானாக வந்தது. இது மாயம் என்ன? மானோடு மானாக வராமல் தனித்து வந்த இந்த மானை பார்க்கிற போது இது ஆச்சரியமாக இருக்கிறதே, என்ன மான் என்று பார்த்து அந்த மான் எனக்கு வேண்டும் என்று கொலைமலிவு எய்துவித்த கொடியோன் பரமஹிம்சையையே தன்னிடத்து பூர்த்தி கொள்ளுன்றவனான ராவணன். ராவணனுடைய இஷ்டத்துப்படிதான் மாரீசன் வரான். சுபாகு மாரீசன் என்ற சகோதரர்கள் ராமாவதாரத்திலே முதன் முதலாக ராமன் காட்டுக்கு செல்வது விஸ்வாமித்திரரோடு ராமனும் லக்ஷ்மணனும் சொல்கிறார்கள். தாடகை வருகிறாள். தாடகையை பெண் என்று பார்க்காதே, அவளை கொல் என்கிறார் விஸ்வாமித்திரர். தாடகையை கொண்டதற்காக அதற்கு பழிவாங்குவதற்காக சுபாகு மாரீசனும் வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய சுபாகு மாரீசனை சுபாகுவை கொன்று விடுகிறார் ராமர். மாரீசனை எய்த அம்பானது கொண்டு போய் ஆழ்கடலிலே மூழ்கி விட்டது. அன்றிலிருந்து அவனுக்கு ராமா என்ற சத்தத்தை கேட்டாலே பயமாம். ஏனென்றால் அந்த அம்பின் மீது ராம் என்று இருக்கிறது. ராம் என்கிற பீஜ மந்திரம் அதனுடைய சக்தியே வேறு. ராம என்று சொல்லலாம், ராம் என்று சொன்னால் அதற்குரிய நியமங்களோடு சொல்ல வேண்டும் என்று சொல்லுவார்கள் பெரியோர்கள். அப்படி அந்த ராம் என்கிற வார்த்தையை பார்த்த மாத்திரத்திலே கொலை நடுங்கி போயிருக்கிற மாரீசன் எங்கோ ஒரு பர்ணசாலை அமைத்துக் கொண்டு யார் கண்ணிலும் படாமல் முனிவனை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ராவணன் அவனை தேடி வருகிறான். விதி இதுதான். சீதையை கவர்ந்து வருவதற்காக உதவி கேட்டு வருகிறான் மாரீசன். மாரீசன் உடனே சொல்லுவான், ராவணா ராவணா வேண்டாம், அது ஆபத்து, வேண்டாம், நீ சீதையை கை வைக்காதே. ராமன் என்பவன் இப்போது வளர்ந்து வாலிபனாக இருக்கிறான். அவன் சிறு குழந்தையாக இருக்கும் போதே என்னை அடித்தடி எனக்கு தெரியும். நான் உயிர் பயந்து போய் நான் பிரம்மராட்சசன், நானே பயந்து ஒடுங்கி இருக்கிறேன் என்றால் ராமனுடைய பராக்கிரமத்தை பார் என்று சொல்ல, காதல் மயக்கத்திலும் காமவசம் கொண்டவனான ராவணன் அதற்கு கேட்காமல், மாமா நீ அவனை போய் பிரித்து சீதையிடமிருந்து அவனை பிரித்து கொண்டு வா, நான் அவளை சீதையை எடுத்து போகிறேன், அப்படி நீ போகாவிட்டால் உன்னை நான் கொல்வேன் என்று சொல்ல, பாவியான ராவணன் கையால் கொல்லப்படுவதை காட்டிலும் பரமபுருஷனான ராமனால் கொல்லப்படலாம் என்று தெரிந்தும் கூட மாரிசன் மாய மானுருவம் எடுத்து வருகிறான். இம்சை செய்வதையே வழக்கமாக கொண்ட ராவணனுடைய தொல்லையினால் வந்தான், ராமனை பிரித்தான். ஏ சீதா ஏ லக்ஷ்மணா என்று ராமனுடைய குரலிலே கத்தினான். லக்ஷ்மணன் என்ன சொல்லியும் சீதை கேட்காமல் என் மீது நீ தவறான அபிப்பிராயம் வைத்து இங்கு தங்கியிருக்கிறாய் என்று மிரட்ட ராவணன் லக்ஷ்மணனானவன் வருத்தத்தோடு ஒரு கோடு கிழித்து விட்டு இதை தாண்டாதீர்கள் அண்ணி என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அங்குதான் துவங்கியது. ராவணன் பர்ணசாலையிலிருந்து சீதா பிராட்டியை கவர்ந்து செல்கிறான். அப்படி கவர்ந்து சென்ற பின்னால் அதற்காக உரிய முறைகளோடு சுக்ரீவன் போன்றவர்களை நண்பர்களாக்கி கொண்டு வானர சேனைகளை சேர்த்து கொண்டு இங்கேதான் லங்கையிலே இருக்கிறான் என்று தெரிந்து கொண்டு ராமனானவன் லங்கை புரியானது பொடி பொடியாகும் போது வென்றி அமருள் என்றால் வெற்றி போர்க்களத்திலே வில்லிலே நிறைந்த அம்புகளை எய்து எம்பெருமான் யார் என்றால் அவனே நமக்கு சரண் மிக்கவன், அவன் பாதத்தை நாம் சரணடைவோம் என்று சொல்கிறார்.
மாரீசன் உதவியோடு கவர்ந்து சென்ற ராவணனை பின்னால் தேடி கண்டுபிடித்து அந்த இலங்கையை அழித்து சீதையை மீட்ட பெருமானே நமக்கு சரண் என்று மாரீசனை பற்றி பேசி ராவணனுடைய ஏவுதனால் வந்தான் மாரீசன். மாரீசன் இயல்பாக ராமபக்தி உடையவனாகவே வாழ்ந்து வந்திருக்கிறான். சிறு வயதிலே அவன் செய்த தவறின் காரணமாக ஒடுக்கப்பட்டு கடலிலே இருந்தாலும் கடலடியிலே கொண்டு போய் ஒதுக்கப்பட்ட பின்னர் தான் தனியாக இருந்து ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டிருந்தவனாக இருந்தவன் அவன். அவன் சொல்லுகிறான் ராவணனிடம், ரா என்கிற அந்த சப்தமே கேட்டாலே எனக்கு குலம் அடங்கி போனார் ராவணா, வேண்டாம், குலம் அழிந்து போய்விடும் என்று எவ்வளவோ அறிவுரை சொல்லியும் மாமனான மாரீசனை நீ இறந்தாலும் பரவாயில்லை, ஒன்று என் கையால் இறக்க வேண்டும் அல்லது நீ ராமனால் மடிந்து போ என்று சொல்ல, உன் கையால் இறப்பதற்கு நான் ராமன் கையாலேயே இறப்பேன் என்று நினைத்துத்தான் வந்து மாரீசனாக மாயமான் உருவெடுத்து வந்து ராமனை பிரித்து சீதையிடமிருந்து பிரித்து சென்றான். பிரித்து சென்றதின் விளைவாக ராவணன் அவளை தூக்கிச் செல்ல ராவணனை பின்தொடர்ந்து சென்று ராவணனோடு போரிட்டு ராவணனை அழித்த சரண்களை இது அழித்த ராமனே நமக்கு சரண் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். இலைமலி பள்ளி எய்தி இது மாயம் என்ன இனமாய மாண்பின் எழில் சேர் அலைமலி வேல் கணாலனை வேல் கணாலை அகல்விப்பிற்கு ஓர் உரு ஆய மானை அமையா கொலைமலி எய்துவித்த கொடியோன் இலங்கை பொடியாக வென்றி அமருள் கிளைமலி செஞ்சரங்கள் செல்வித்த நங்கள் திருமால் நமக்கோர் அரணே. நம்முடைய திருமாலானவன் நமக்கு அரணாக இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். ராமருடைய வில்லிலிருந்து வில்லிலிருந்து வந்த அம்புகள் 1000 2000 ஒரே நேரத்திலே வந்தது என்று பெரியவாச்சான் பிள்ளை விளக்கம் தருகிறார் என்று பள்ளத்துறையா எழுதியிருக்கிறார். ஆக நாளை அடுத்த பாசுரத்தை பார்க்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியவா அத்தியார்த்தனாவா பிரகதே சுபாவா அது கரோமி சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய பிறந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா, எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.